ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குமே நம்ம வந்து நம்மளோட பஸ் ஸ்டாண்டு, அதாவது மிகப்பெரிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு சொன்னது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. இப்போது அதை விட பெருசாக கட்டியிருக்கோம். எங்கத்துலன்னா கிளாம்பாக்கத்தில் கட்டியிருக்கோம். ஸோ பிராட்வேல இருந்து நம்ம என்ன பண்ணோம்னா அங்கே முடியல, இட நெருக்கடி அப்படின்ட்டு தான் வந்து கோயம்பேடு மாற்றணும். இப்போ கோயம்பேடுலேருந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிருக்கோம். என்னதான் பிரச்சனை நமக்கு? ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம இப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அதாவது பிராட்வேல வந்து நம்மளுக்கு இட நெருக்கடி இருந்தது, அதுவும் இல்லாமல் டிராஃபிக் ரொம்ப அதிகம், அண்ணா சாலையை வந்து யூஸே பண்ண முடியாது, அவ்வளோ டிராஃபிக் இருந்தது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் கோயம்பேடுக்கு நம்ம மாற்றணும். கோயம்பேடுக்கு மாற்றினதுக்கப்புறம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸும் வந்துட்டு போக நல்லா இருந்தது. பட் அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆச்சு, நாட்கள் போக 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 டிராஃபிக் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அதாவது ஃபெஸ்டிவல் டைம்ஸில் பஸ்ஸஸ் கோயம்பேடுல இருந்து கிளம்புனாலுமே பெருங்களத்தூரை தாண்டறதுக்கே வந்து மூச்சு முட்டிடும், நாக்கு தள்ளிடும், அந்த மாதிரி தான் வந்து ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், ஓகே கோயம்பேடுலேருந்து கிளம்புனாதான் பஸ் இப்படி ஆகுது அப்படின்ட்டு முக்கியமாக பெருங்களத்தூரில் முக்கியமாக டிராஃபிக் தாங்க. பெருங்களத்தூரில் ரொம்ப டிராஃபிக் ஆகுதுன்னு என்ன பண்ணோம் அப்படின்னா இப்போ கிளாம்பாக்கத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓகே, கிளாம்பாக்கத்துலேருந்து தென் மாவட்டங்களுக்கு பஸ் போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னென்னா இங்கே பாண்டிச்சேரி, புதுச்சேரி, அதுக்கப்புறம் பெங்களூர்லாம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் யூஸ் ஆகும். இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் என்ன ஆகும், because ஒரே டைமில் எவ்வளோ பஸ்ஸஸ் நிற்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு பஸ்ஸுக்கு மேலே நிற்கலாம் வந்து நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட். எக்ஸாக்டாக எனக்கு கவுண்ட் தெரில, ஸோ என்னால் வந்து எக்ஸாக்டாக எவ்வளோன்னு சொல்ல முடியாது, என்ன ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸஸ் நிற்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் இப்போது நம்ம வந்து அப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்து நிற்கிறதுக்கு Koyambedu bus stand okay. But நம்ம ஏன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம் கிளாம்பாக்கத்துக்கு? அப்போ ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குமே நம்ம வந்து இடத்த சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போமா? அப்போ என்னதான் ப்ராப்ளம் இருக்குது நமக்குள்ள? இப்போ கிளாம்பாக்கத்துக்கு ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ கிளாம்பாக்கத்துல இருந்து திரும்ப ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு கிளாம்பாக்கம்லாம் முடியாது, இன்னும் நம்ம போகணும் செங்கல்பட்டு விழுப்புரம்லாம் தாண்டி திண்டிவனத்தில் இதை விட ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்ட போகிறோம்னு நம்ம சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நம்பித்தான் ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு இருக்க இஷ்யூஸை வந்து நம்ம வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதில்ல. அதை விட்டுட்டு இங்கே இப்படி இருக்கா அங்கே போயிடலாம், அங்கே அப்படி இருக்கா அதையும் தாண்டி போயிடலாம், அப்படி தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். முக்கியமான ப்ராப்ளம் என்ன? டிராஃபிக்கு. இந்த டிராஃபிக் எதனால் வருது? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாகன எண்ணிக்கை எப்படி இருக்குது, இப்போ ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இப்போ எப்படி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அகமதாபாத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது அகமதாபாத்தில் இருக்கிற மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு மட்டும் தனி ரூட் சிட்டிக்குள்ளே இருந்ததுன்னா இந்த டிராஃபிக் பிரச்சனை வராது. முக்கியமாக அகமதாபாத்தில் கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு மட்டும், திரும்பவும் வீடியோவில் சொன்னது தான், திரும்பவும் உங்களுக்கு இப்போ புது சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்னதான் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஓல்டு வீடியோவோட லிங்க்கு கொடுத்தாலும் அதை போய் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவிலே சொல்லிடுறேன். அதாவது ஒரு வருஷத்துலேயே வந்து இந்த கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு மட்டும் தனி ரூட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் கார், பைக்கு அந்த மாதிரி வச்சுருக்கவங்களாம் சிக்னல் இருக்கும், அவங்க சிக்னலில் நிற்கணும். ஆனால் பஸ்ஸுக்கு தனி வே அப்படின்றப்போ அந்த பஸ்ஸு நிற்கவே வேண்டாம், அவங்களுக்கு எங்கெங்கே ஸ்டாப்பிங்கோ அங்கே மட்டும் நின்னா போதும். வேறு எந்த இடத்துலையும் அவங்க அனாவசியமாக நிற்க தேவையில்லை. Because அவங்களுக்கு சிக்னல் கிடையாது, டிராஃபிக் கிடையாது. டிராஃபிக்லாம் பக்கத்துலேயே நின்றுட்டு இருப்பாங்க, பட் இவங்களுக்கு அந்த டிராஃபிக்லாம் கிடையாது, தனி வே அப்படின்றதால போய்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ரீச் பண்ண ஆரம்பித்தாங்க. சடனாக கொஞ்சம் கொஞ்சமாக குறிப்பிட்டு கரெக்டாக ஒன் இயரில் என்ன ஆச்சு அப்படின்னா, ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கவங்களாம் நான் என்ன தான் பெரிய பிஎம்டபிள்யூ காரு விலை உயர்ந்த பைக் வச்சுருந்தாலும் போனால் சிக்னலில் நிற்கணும், டிராஃபிக்கில் மாட்டணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸை விட்டுட்டு பப்ளிக் வெஹிக்கிள்ஸ்க்கு மாற ஆரம்பித்தாங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை நல்லா யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை யூஸ் பண்ணி அகமதாபாத் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட பஸ் ஸ்டாப்ஸையே ஒரு ஒரு ஸ்டாப்பையும் எப்படி வடிவமைச்சாங்க அப்படின்னா ஏசி ரூம் போட்டு நல்லா வடிவமைச்சாங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது மக்கள்கிட்ட இருந்து. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒரு பாதையை உருவாக்கணும். கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு மட்டும் தனி பாதையை உருவாக்கணும். அதை விட்டுட்டு எல்லா வேலையும் எல்லாரும் போகணும் அப்படின்னா பஸ்ஸுக்கு கண்டிப்பாக வழி கிடைக்காது. முக்கியமாக பைக் வச்சுருக்கேன், நானும் பைக் வச்சுருக்கேன். எனக்கு வே கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் போவேன். எல்லாரும் பூந்து பூந்து போயிட்டே இருந்தால் அவ்வளோ பெரிய பஸ்ஸு எப்படிங்க வர முடியும்? பஸ்ஸுக்கு வழி இருந்தால் தானே ஓட்ட முடியும். முக்கியமாக சென்னை சிட்டிக்குள்ளே பஸ்ஸு ஓட்டுறது, பைக் ஓட்டுறதே பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. பஸ்ஸு ஓட்டுறது நல்லா யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ பெரிய பஸ்ஸு எவ்வளோ பீப்புள்ஸை ஹேண்டில் பண்ணுறாங்க. யார் அதாவது அவ்வளோ கூட்டத்துலேயும் அந்த பஸ்ஸை யார் மேலேயும் இடிக்காமல், குறுக்க நெருக்க குறுக்க நெருக்க போயிட்டு வர எந்த ஒரு பைக் மேலேயும் இடிக்காமல், கார் எது மேலேயும் இடிக்காமல் சிட்டிக்குள்ளே ஓட்டுறது மிக மிக பெரிய விஷயம். ஸோ அந்த டிரைவர்ஸ்க்கெலாம் ஒரு சல்யூட் தான் அடிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அகமதாபாத்தில் பண்ண மாதிரி இங்கேயும் பண்ணால் நாம் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கும் ஒரு தடவை இல்லை இங்கே டிராஃபிக்காக இருக்குது, பஸ்ஸஸ் போக முடியல, பெருங்குளத்தூர் தாண்டறதுக்கே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகுதுன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைல்ல.
கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு தனி வே இருந்தால் யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. அந்த வேவை இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம், ஆம்புலன்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. கவர்மெண்ட் தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அதை விட்டுட்டு இப்போ கிளாம்பாக்கம் ஓப்பன் பண்ணியாச்சு, ஓகே, இதுக்கப்புறம் இதுக்கப்புறமும் இந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு மட்டும் இந்த வே அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வரலன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து நாம் கிளாம்பாக்கத்தை விட்டுட்டு இன்னொரு இடத்த கண்டிப்பாக தேடுவோம். ஏன்னா நம்மளுக்கு சிட்டிக்குள்ள ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு வரைமுறையே இல்லாமல் தான் இருக்குது. கார் இந்த பேல தான் போகணும், பஸ் இந்த பேல தான் போகணும், பைக் இந்த பேல தான் போகணும் அப்படின்ட்டு ஒரு வரைமுறையே கிடையாது. யார் எதில் வேணாலும் போகலாம். ஒரு ஆட்டோ போயிட்டுருக்குன்னா டப்புன்னு ரைட்டில் போயிட்டு இருக்க ஆட்டோ லெஃப்ட் அடித்தா கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. அதுவும் இண்டிகேட்டர் போட்டால் ஓகே, இண்டிகேட்டருக்கு இண்டிகேட்டர் எதுவும் கிடையாது, சடனாக எடு லெஃப்ட் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு பைக்கை வளைச்சு நெளிச்சு ஓட்டினா பரவாயில்லைங்க, ஓகே வே கிடைக்குது அப்படின்ட்டு. ஒரு கார் அப்படி போனால் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம சென்னை சிட்டிக்குள்ளே நடக்கும் கண்டிப்பாக, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தடுக்கணும்னா இதை தான் பண்ணி ஆகணும். இப்போது அண்ணா சாலையில் டிராஃபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. நல்ல ரிசல்ட்டு, சூப்பரான ரிசல்ட்டு. அங்கங்கே வந்து டிராஃபிக் அவ்வளோவா ஆகிறது இல்லை. ஏன் அப்படின்னா என்னதான் சிக்னல் இருந்தாலும் சிக்னல் எல்லா இடத்துலையும் வேவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சிக்னல் இருந்த இடத்துல கிராஸ் பண்ணுறது எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு பெடஸ்ட்ரியன் மட்டும்தான் கிராஸ் பண்ண முடியும். நீங்கள் ஆப்போசிட் வே வரணும்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு you turn போடணும், மற்றபடி ஸ்ட்ரைட்டாக போகிற வண்டி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயத்த பண்ணதால் டிராஃபிக் நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான விஷயம். இதே மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு அவங்க ஒரு தனி வே கொடுத்தாங்கன்னா சிட்டி வேற லெவலில் ஆகும். சென்னை சிட்டி சூப்பரான ஒரு லெவலுக்கு போகுங்க. இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஒரு என்ன சொல்கிறதுனா, இதை நான் எப்படி நான் இது சூப்பராக வரும்னு சொல்கிறேன் அப்படின்னா, உனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அகமதாபாத்தும் இதை விட மோசமான ஒரு நிலைமையில தான் இருந்தது. ஸோ அங்கே மட்டும் எப்படி கொண்டு வந்தாங்க? ஸோ ஒரு ஸ்டேட்டில் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போது இதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, இந்த யூட்டர்ன் போடுறதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தூரம் போய் யூட்டர்ன் போடணும், அந்த மாதிரிலாம் அண்ணா சாலையில் நிறைய இது மாற்றிருக்காங்க. ஓஎம்ஆர்லையும் அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா சாலையில் சக்ஸஸ் ஆனதால் ஓஎம்ஆர் ரோட்லையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்றத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் ஓஎம்ஆரை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த தனி வே சொன்னேன் இல்லையா, கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு மட்டும், அதை மாதிரி அகமதாபாத்தில் பண்ண மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமாக சென்னை சிட்டிக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா, இதை அடுத்து இருக்கிற சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்சி, திருநெல்வேலி அந்த மாதிரி நிறைய சிட்டிஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு சிட்டி வேறு லெவலில் ஆகிடும். அதுவும் ட்ராவலிங் டைம் ரொம்ப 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 கம்மியாயிடும். பப்ளிக் நிறையா பேர் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதனால கவர்மெண்ட்டுக்கு தான் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இது கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் வரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் மற்ற வெஹிக்கிள்கெலாம் சிக்னல் இருக்குது, அவங்க நின்று தான் ஆகணும்.
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போனால் சிக்னலே கிடையாது, டிராஃபிக் கிடையாது அப்படின்றப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே யூஸ் பண்ணிக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் நானே அதை தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் தான் திங்க் பண்ணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த மாதிரி ஏதாவது வருதா அப்படின்ட்டு. இனிமே தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்ட்டு. எனிவே, இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.